ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளி சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 525வது நாமாவளியாக ஓம் பார்வதி நந்தனாய நமஹ. முருகப்பெருமான் அந்த நாமாவளி பார்வதி தேவியின் புதல்வனுக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. பார்வதி தேவியினுடைய குமாரன் குமார பரமேஸ்வரன். இதனுடைய தத்துவம் என்ன அப்படின்னா, எல்லா சக்திக்குள்ளும் அம்பாள் தான் இருக்கா, அந்த சக்திக்கிட்டே தான் எல்லாமே வெளிப்படுது அப்படின்றது ஒரு அர்த்தம். பராசக்தி அம்பாள் சிவனுடைய நெற்றிக்கண்லேருந்து வந்தாலே அப்போ அம்பாளுடைய சம்பந்தம் இல்லையா அப்படின்னு கேட்பா. ஆனால் அந்த நெற்றிக்கண்ணுலேயும் யார் இருக்கா, அதில் பாதி யாருடையது அப்படின்னா அம்பாளுடையது. பரமேஸ்வருடைய பாதி சரீரம் அம்பாளுடையது. பார்வதி பரமேஸ்வரன். அது தத்துவார்த்தமாக பிரிக்க முடியாதது. சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவருடன் அப்படின்னு அபிராம்பற்று வர்ணிப்பார். வாகர்த்தா விவ சம்பிருத்தவுன்னு காளிதாசர் வர்ணிப்பார். அப்போ அந்த சொல்லும் பொருளுமாக இருக்கக்கூடிய அந்த சிவசக்திக்கு நடுவில் ஒரு சக்தி இருக்குது, அதுதான் குமார பரமேஸ்வரன். அது என்ன சக்தி அப்படின்னா, நம்மக்கிட்ட சிவசக்தி இருக்குது. சிவம்ன்றது நெருப்பு, சக்தின்றது நீர். இது ரெண்டும் தட்ப வெப்பம்னு சயின்ஸில் சொல்கிறது. அப்போ இது ரெண்டும் சேர்ந்தது தான் நம்மளுடைய சரீரம். இப்போ சிவம்ன்றது இந்த உடம்புன்னு வச்சுட்டா, இந்த உடம்பு இயங்கிறதுக்கு காரணம் சக்தி. இந்த உடம்பு இயங்கிறதால என்ன கிடைக்குது அப்படின்னா, சுகதுக்கம் இல்லாத நம்ம அடையிறோம் இல்லையா? அதில் சந்தோஷம் அடையிறதுக்கான வழியும் இந்த உடம்புக்குள்ளே இருக்குது. அப்போ அந்த சந்தோஷம் யார் அப்படின்னா அதுதான் முருகப்பெருமான். அப்போ நம்ம உடம்புக்குள்ளே அவர் ஹிருதய குகையில் இருக்கார், சிவசக்திக்கு நடுவில் ஒரு இருக்கார். அதனால தான் சத்து சித்து ஆனந்தமாக சோமாஸ்கந்த மூர்த்தியாகவே முருகப்பெருமான் இருப்பார். சிவனுக்கும் சக்திக்கும் நடுவில் அழகாக தாமரை பூவை கையில் தாங்கிட்டு அப்படியே இருப்பார், பாலமுருகன் மாதிரி. அப்போ அந்த கோலத்துக்கு தான் சோமாஸ்கந்த மூர்த்தின்னு பேர். அப்போ பார்வதியினுடைய பிரிய புத்திரனாக இருக்கார். பார்வதி பிரிய நந்தனாய நமகான்னு முருகப்பெருமானுடைய அஷ்டோத்தரத்துலையும் வரும். அப்படி பார்வதி தேவியினுடைய புதல்வனாக இருக்கார் அப்படின்னா, சிவம்ன்றது இந்த உடம்பு, சக்தின்றது நம்ம உடம்பு இயங்கிறது. இதால் நம்ம பேரானந்தத்தை அடையிறோம் இல்லையா, அடையிறதுக்கு முயற்சி பண்ணுறோம் இல்லையா? இறை அருள் கிடைக்கும் பொழுது அந்த பேரானந்தம் கிடைக்கும். அந்த பேரானந்தம் தான் முருகன். அதுதான் இந்த உடம்புனுடைய குழந்தை. இந்த சரீரத்தில் பார்வதி பரமேஸ்வரன் இருக்கா, அதனுடைய புதல்வனாக. அதனுடைய தோற்றம் எது அப்படின்னா ஆனந்தம். அப்போ அந்த ஆனந்தமே முருகப்பெருமான் அப்படின்றது இதனுடைய தத்துவார்த்தம். அப்படி பார்வதி தேவியின் புதல்வனுக்கு நமஸ்காரம்னு இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் பார்வதி நந்தனாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.